பள்ளிகள் திறக்கப்படும் போது கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்கின்றது. மழைநீர் கால்வாய்கள் சுத்தமாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் பள்ளிக்கல்வித்துறை இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், பள்ளிக்கல்வித்துறை சார்பாக பள்ளிகள் திறப்புக்கு என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகள் கூறப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் பள்ளிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதே போல மாணவர் நலன் சார்ந்த இந்த திட்டங்களை செயல்படுத்துவது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை ஒரு விரிவான வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி பள்ளிகள் இருக்கக்கூடிய வகுப்பறை, ஆசிரியர்கள் அறை, அதே போல அங்கிருக்கக்கூடிய ஆய்வகங்கள் என அனைத்தும் முழுமையாக சுத்தம் செய்யப்பட வேண்டும். வளாகங்கள் முழுமையாக தூய்மையாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அங்கிருக்கக்கூடிய நீர்நிலைகள், அதே போல நீர் போகக்கூடிய பகுதிகள் என அனைத்தையும் பராமரித்து சரியாக செய்ய வேண்டும் என்று உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. மழைநீர் வடிகால்வாய், அதே போல அங்க இருக்கக்கூடிய கிணறுகள் இருந்தால் கிணறுகளை மூட வேண்டும். அதே போல மரங்கள் இருந்தால் இடிந்து விழக்கூடிய நிலையில் கட்டிடங்கள் இருந்தால் அவற்றை அகற்ற வேண்டும் என்று பள்ளி இருக்கக்கூடிய அந்த வளாகம் முழுமையாகவும் மிக சரியாக இருப்பதை செயல்படுவதை ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் உறுதி செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. வரக்கூடிய மாணவர்களுடைய பாதுகாப்பில் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய பொறுப்பாக எடுத்து செயல்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கைகளாக மாணவர்களுடைய பாதுகாப்பு நலன்களை, அங்கிருக்கக்கூடிய கட்டிடங்களை அகற்றக்கூடிய பணிகளை பொதுப்பணித்துறையுடன் இணைந்து செயல்படுத்த வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. மாணவர் சேர்க்கையை பொறுத்தவரை மார்ச் 1ஆம் தேதி தொடங்கி கிட்டத்தட்ட இதுவரை 3,31,000 மாணவர்கள் அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் சேர்ந்திருக்கின்றார்கள். எனவே இந்த முதல் நாள் பள்ளி தொடங்கும் பொழுதே மீண்டும் மாணவர் சேர்க்கையை துரிதப்படுத்த வேண்டும். அந்த பள்ளி செயல்படக்கூடிய பகுதியில் அருகே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இந்த 5 வயதை கடந்த குழந்தைகள் அனைவரும் பள்ளியில் சேர்ந்ததை உறுதி செய்ய வேண்டும் என்று உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பள்ளி திறக்கும் முதல் நாள் அன்று 1ஆம் வகுப்பில் அனைத்து மாணவர்களும் வந்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அதே போல இல்லம் தேடி கல்வி அலுவலர்கள் மூலமாக அங்கிருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதிகளில் அனைத்து மாணவர்களும் பள்ளி சேர்ந்ததை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு செயல்படுத்தப்படுகின்றது. அந்த மாணவர்களுக்கு சுத்தமும் சுகாதாரமாக சரியான சரிவிகித உணவுடன் அந்த ஏற்கனவே கொடுக்கக்கூடிய பட்டியலின் அடிப்படையில் மாணவர்களுக்கு சுகாதாரமான உணவு சென்று சேருவதை தலைமை ஆசிரியர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல பள்ளியில் வகுப்பறைகள் முழுமையாக சுத்தம் செய்யப்பட வேண்டும். பள்ளி தொடங்கிய நாளிலிருந்து மாதிரி வகுப்பறை, அதாவது மாதிரி நாட்காட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த டைம் டேபிள் என்று சொல்லப்படக்கூடிய எந்த வாரத்தில் எந்த படிப்பிற்கு, அதாவது எந்த ஒரு பாடத்திட்டத்திற்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று மாதிரி பாடத்திட்டம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி கல்வி செயல்பாடுகள், கல்வி சாரா இணை செயல்பாடுகளுக்கும் அதற்கான முக்கியத்துவத்தை அளிக்க வேண்டும். ஏற்கனவே கடந்த முறை இந்த சிறப்பாக செயல்பட்ட மாணவர்களுக்கு, மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சர்வதேச சுற்றுலா என்பது அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அதே போல இந்த ஆண்டும் அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கின்றது. மாணவர்களுடைய தனித்திறன் சார்ந்து அவர்களுக்கான அந்த போட்டிகளுக்கு மாணவர்கள் கல்வி இணை செயல்பாடுகளிலும் கல்வி சாரா செயல்பாடுகளிலும் மாணவர்கள் ஊக்கத்துடன் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். வாரத்தில் 2 நாட்கள் அவர்களுக்கு அந்த ஒரு பாட வேலையை வழங்கி அவர்களுக்கு பயிற்சி எடுப்பதற்கும் அவர்களுடைய தனித்திறமையை வளர்த்துக் கொள்வதற்கும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதே போல மாணவர்கள் அனைவரும் எந்த அச்சமுமின்றி பள்ளிக்கு வருவதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அங்கிருக்கக்கூடிய பகுதி மக்களிடம் பள்ளியுடைய செயல்பாடுகள், அரசுடைய இந்த மாணவர் நலன் சார்ந்த திட்டங்களை மக்களிடம் எடுத்துச் சென்று அவர்களை அரசு பள்ளிகளில் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளும் ஈடுபட வேண்டும் என்று ஒரு விரிவான ஒரு உத்தரவை பள்ளி கல்வித்துறை கொடுத்திருக்கின்றது. இதனை உடனடியாக அமல்படுத்தி இன்னும் 10 நாட்களில் பள்ளிகள் திறக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் முழுமையாக இதனை செயல்படுத்த வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பிரபாகர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.